குன்னூரில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் கட்டடங்கள் கட்டும்போது நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் கட்டி முடித்த பிறகு அதிகாரிகள் சென்று சீல் வைக்கும் நடவடிக்கைக்கு கவுன்சிலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் கட்டடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதன் பேரில் குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே வீடுகள் கட்ட மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளான மாடல் ஹவுஸ், காட்டேரி, கோத்தகிரி ரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விதிமீறிய கட்டடங்கள், நகராட்சியுடைய இடங்கள் மற்றும் ஓடை கால்வாய்களை மறைக்க தற்போதும் கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நகராட்சி சார்பில் அண்மையில் ஆறு கட்டடங்களுக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற நகராட்சி கூட்டத்தில் பெரும்பாலான கவுன்சிலர்களான ராமசாமி, சாந்தா, ஜாகீர், மன்சூர் ஆகியோர் இந்த சீல் வைத்த கட்டட நடவடிக்கைக்கு ஆணையாளர், நகர திட்ட ஆய்வாளர் பல பகுதிகளில் விதிமீறிய கட்டடங்கள் கட்டும்போது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் பணிகள் முடியும் முடிவடையும் வரை காத்திருந்து உள்நோக்கத்துடன் சீல் வைக்கும் நடவடிக்கைக்கு காரணம் என்ன என கேள்வி எழுப்பினர். மேலும் ராஜேந்திரன் நகராட்சியின் செயல்பாடு சரியாக இல்லை என்றும், தற்போது யார் தலைமையில் நகராட்சி இயங்குகிறது என்பதும், கடந்த ஓராண்டு காலமாக எந்த ஒரு வளர்ச்சி பணியும் நடைபெறாததால் விரைவில் நகராட்சி பூட்டு போட்டு மூடப்படுவதாக திமுக கவுன்சிலர்கள் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதுக்கு என்ன விதி இருக்கு? முத்தாரம்மன் பேட்டை அங்க ஒரு பில்டிங், அது பில்டிங் ஆயிடுச்சு, இப்ப போய் சீல் வச்சிருக்கீங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும், கமிஷனர் இருக்கும், அஞ்சரை மணி ஆறு மணி ஏழு மணிக்குள்ள போய் எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிக்கிறீங்க, எல்லாமே ரோடோரத்தில் இருக்கு. ஏன் இதெல்லாம் நீங்க பார்க்கல? உங்க கண்ணுக்கு தெரியலையா? அப்போ விட்டுட்டீங்களா? எந்த எண்ணத்துல விட்டீங்க? இதெல்லாம் இத்தனையும் நடந்து அந்த இடத்துல மட்டும் சீல் வச்சுட்டு வெளியே இருக்கிறது ஏன் சீல் வைக்கல? வெளியே இருக்கிற சீல் வைக்கல ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வந்திருக்கிற டிபி எங்களுக்கு தெரியாது. யதார்த்தமா நாங்க நேற்று என்ன பண்றோம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க எங்க கிட்ட கேட்கும்போது நானும் இருக்கேன்.
வேலை நிறையா இருக்குங்க, வந்து பாருங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பண்ணுங்க.
சரி சொல்லுங்கள். சரி வரோம்.
அடுத்த டைம் இதே மாதிரி எந்த வேலையும் நடக்கலைன்னா கண்டிப்பாக பூட்டிடுங்க, வேற வழி இல்லை. போன டைம் நான் கூப்பிட்டுட்டு வந்தேன், வேலை செஞ்சு தரேன்னு சொன்னீங்க, ஒரு வருஷம் ஆச்சு, வந்து பார்க்குறேன், நீங்கள் பார்க்கல.
அடுத்த தடவை வரோம்.
ஏகப்பட்ட பிரச்சனை, ரோட்டில் நடக்கவே முடியல.
சரி வந்து ஆய்வு பண்ணுறோம்.
ஆ வந்து.
உட்காருங்க.